என்னுடைய ஊழிய அனுபவத்திலே ஒரு சில குடும்பத்தை நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் விசேஷமாக அந்த வீட்டில் இருக்கிற அம்மாங்க இல்லைன்னா ஐயாங்க, அவர்கள் வீடு வீடாக போய் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை சொல்லுவார்கள். எல்லா வீடுகளுக்கும் போய் ஜெபம் பண்ணுவாங்க, ஆலோசனை சொல்லுவார்கள், மருத்துவமனைக்கு கடந்து போவார்கள். அவர்களாலே பல குடும்பங்கள் கட்டப்படும். ஆனால் தன்னுடைய வீட்டிலே யாருமே நன்றாக இருக்க மாட்டார்கள். ஒரு நாள் ஒரு வாலிப தம்பி வந்து என்னை சந்தித்தான். அவன் சொன்ன வார்த்தை என்னுடைய இருதயத்தை உடைத்தது. பாஸ்டர், என்னுடைய அம்மா இப்படிப்பட்ட ஒருத்தர். எங்க அம்மாவை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லைன்னா உங்களுக்கு தெரியும். எங்க அம்மா இப்படி ஒவ்வொரு நாளும் பையை தூக்கி கொண்டு ஊழியத்திற்கு கடந்து போகிறார்கள். நான் காலையிலிருந்து மாலை வரைக்கும் கடினமாய் வேலை செய்து கொண்டு வந்திருக்கிறேன். ஆனா எனக்கு ஒரு நேர சாப்பாடு கூட எங்க அம்மா கொடுக்கறது இல்லை. எங்க அம்மா இரவு ஒன்பதரை மணிக்கு மேல வந்துடுறாங்க. இதனால எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கிறது. இதனால இயேசுநாதர் மேலேயே எனக்கு நிறைய நேரத்துல கஷ்டம் வருது. அவரை ஆராதிக்கலான்னே தோன்றது இல்லை. எங்க அம்மா என் குடும்பத்தை கவனிக்கிறதே இல்லைன்னு ஒரு வாலிப சகோதரன் சொன்ன வார்த்தை என் இருதயத்தை உடைத்தது. கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க குடும்பத்தை ஆதாயப்படுத்துவதுதான் உங்களுக்கு இருக்கிற முதல் வேலை. ஆண்டவர் உங்கள் கையிலே கொடுத்திருக்கிற முதல் வேலை அதுதான். நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை ஆதாயப்படுத்தவில்லை என்றால் அடுத்து ஆசீர்வதிக்கப்படுறதுக்கு உங்க குடும்பத்தில் எந்த சன்னதிகள் இருக்கிறது?